ஓம் சரவணபவாய நமஹ.
பிள்ளையே, எந்த காரியத்தை குறித்து பயந்து அழுகிறாயோ அந்த காரியத்தில் ஒரு அற்புதம் நடக்கும். பயப்படாதே, உன் வேண்டுதல் நிறைவேறும். எல்லா பிரச்சனைகளும் இனி தீரப்போகிறது. நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளை நான் கண் திறந்து பார்த்து கொண்டு இருக்கிறேன். நிச்சயம் உன் வேதனைகளுக்கு முடிவை தருவேன். என் பிள்ளையே, நீ உன் தவறுகளுக்கு எப்போது என்னிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டாயோ அப்போதே அவைகளை மன்னித்து விட்டேன். மீண்டும் அந்த தவறுகளை நினைத்து வருந்த வேண்டாம். நீ எடுக்கும் முடிவுகளில் எப்போதும் போல் உறுதியாக இரு. எந்த குழப்பமும் வேண்டாம். உனக்குள் நல்ல திறமைகள் உள்ளன. வெளிப்படுத்த சரியான வாய்ப்பு அமையாமல் இருந்து வந்தது. இனி அதற்கான வாய்ப்பு வரும். மனம் தளராதே. நான் உன்னை கைவிடவில்லை. நான் உன்னோடுதான் இருக்கிறேன். நீ தைரியமாக உன் முடிவுகளை செயல்படுத்தி நிம்மதியாக வாழ்க்கையை வாழ நான் துணையாக இருப்பேன். நீ நலமாக வாழ்வாய். உன் பாதையில் தொடர்ந்து செல். நீண்ட நாட்களாக நீ கேட்ட முக்கியமான வேண்டுதல் நிறைவேறும் காலம் வந்துள்ளது. மனதில் உள்ள பாரங்கள் குறைவதை நீ உணர்வாய். தொலை தூரத்திலிருந்து அழைப்புகள் வரும். சிலருக்கு மகிழ்ச்சியான செய்திகளும் சிலருக்கு வாழ்க்கையை மாற்றும் வாய்ப்புகளும் வரும். ஒரு சிலருக்கு என்ன நடந்தாலும் வாழ்க்கை மாறவில்லையே என்ற பயத்தினை அவர்கள் கர்மவினை தருகிறது. ஆனால் வாழ்க்கை ஒரு நொடிப்பொழுதில் மாறக்கூடியது. கடவுளை நினைத்து கடமையை செய்து வரும்போது கர்மவினைகள் கரைவது உறுதி. அதைகண்டு அஞ்ச தேவையில்லை. ஒவ்வொருவரும் இதனை கடந்து வாழ்வில் வெற்றி பெற்றவர்களே. தைரியமாக இருந்து என் நாமத்தை தியானித்து வா. இன்று நீ ஏற்றும் தீபம் நிச்சயம் வாழ்வில் ஒளி தரும். என் பிள்ளையே, சில மாற்றங்கள் உன் வாழ்வில் நடக்க இருக்கிறது. இந்த மாற்றத்திற்கு பிறகு வாழ்க்கை வேகமெடுக்கும். ஆனால் உன்னுடைய மனநிம்மதி அதிகரிக்கும். உன் வாழ்க்கை பயணத்தில் இருந்த தடைகள் நீங்கி உன் பேச்சில் நிதானம் இருக்க வேண்டும். எப்போதும் தவறாக புரிந்து கொள்பவர்களிடம் பேசுவதை குறைத்துக்கொள். அவர்களிடம் உன் சக்தியை இழக்காதே. உன் பாதையில் நீ சென்று கொண்டு இருக்கிறாய். அது சரியான பாதையாக உள்ளது. புரியாதவர்கள் உன்னை தவறாகவே புரிந்து கொண்டு உன்னை தவறு என்பார்கள். அதற்கு நீ விளக்கம் எதுவும் தந்து நேரத்தை வீணாக்காதே. இதுதானா வாழ்க்கை, இது தெரியாமல் என் வாழ்க்கையை தேவையில்லாமல் கண்ணீரில் கரைத்துவிட்டேன் என்ற அளவில் உன் வாழ்வில் மாற்றங்களை காணப்போகிறாய். உன் வாழ்க்கை நல்ல முறையில் மாறதான் போகிறது. இனிமேல் உன் வாழ்வில் சந்தோஷங்களை காண்பாய். பிள்ளையே, ஏன் வாழ்கிறோம், இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று எதிர்மறை எண்ணங்களோடு முடிவெடுக்காதே. இந்த வாழ்க்கை புத்தகத்தில் பல சுவாரஸ்யமான பக்கங்கள் பின்னாடி இருக்கின்றன. நீ இன்னும் அந்த பக்கத்தை திருப்பி பார்க்கவே இல்லை. கொஞ்சம் பொறு. பல மகிழ்ச்சியான தருணங்கள் அதில் இருக்கின்றன. பிள்ளையே, கவலை எதற்காக, நான் இருக்கிறேன். உன்னை கைவிடுவேனா? இனி நடக்கப்போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். தைரியமாக இரு, ஜெயிக்கப் போகிறாய். ஓம் முருகா என்று மனதார கூறு.
பிள்ளையே, உன் முருகன் எப்பொழுதும் உனக்குள்தான் இருக்கிறேன் என்பதை உணர்ந்தால் வாழ்வை நினைத்து என்றும் பயப்படமாட்டாய். ஆகையால் உனக்கு கிடைத்த வாழ்க்கை எனும் வரத்தை கொண்டாடு. காணும் அனைத்திலும் நல்லவற்றை பார். உனக்காக நான் அளித்த அனைத்திலும் நிறைவை உணர்ந்து பழகு. அனுபவிக்கும் அனைத்திற்கும் நன்றி சொல்ல பழகு. உன் வாழ்க்கை அழகாக இருக்கும். உன்னோடு நான் என்றும் துணை இருப்பேன். தைரியமாக இரு என் தங்க பிள்ளையே. நீ அனுபவிக்கும் கஷ்டத்தை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். என் பக்தர்களை நான் சோதிப்பேன், ஆனால் நிச்சயம் கைவிடமாட்டேன். நீ என்னிடம் மனம் உருகி கண்ணீர் பெருகி வேண்டி கேட்டதை கூடிய விரைவில் உனக்கு தருவேன்.
என் பிள்ளையே, உன் மனவேதனைகள் அனைத்தும் மிக விரைவில் உன் மனதை விட்டு மறைந்து சென்றுவிடும். நீ நினைக்கும் அனைத்தும் நிறைவேறும். சங்கடம் கொள்ளாதே. நான் இருக்கிறேன் எப்போதும் எங்கும் உனக்கு துணையாக. பயப்படாதே. நான் உன்னுடன் இருப்பதை மறந்துவிட்டாயா? ஏன் பயப்படுகிறாய்? நீ எதிர்பார்த்த காரியம் நடக்குமா என்று பயப்படுகிறாய். இன்று நல்ல செய்தி வரும்.
பிள்ளையே, இந்த முருகன் மேல் கோபமா? கோபம் வேண்டாம். ஏன் இன்னும் எனக்கு உதவ வரவில்லை? என் துன்பம் உங்களுக்கு தெரிந்தும் ஏன் உதவ வரவில்லை என்று கேட்கிறாய் அல்லவா? நான் உனக்கு உதவவில்லை என்று எப்படி கூறுகிறாய்? நான் உனக்கு உதவி கொண்டுதான் இருக்கிறேன். புரியவில்லையா? நன்றாக யோசித்துப் பார். முன்பெல்லாம் சிறு துன்பம் என்றாலும் நடுநடுங்கி போவாய். ஆனால் இப்போது எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அதை எதிர்த்து நின்று சமாளிக்கும் திறமை உன்னிடம் வந்துவிட்டது. அதை உணர்ந்தாயா? இந்த தைரியம்தான் உன் வாழ்வில் வளர்ச்சி. உன் வாழ்வில் நீ உயர்வது உறுதி. அந்த உயர்வில் உன் நிதானம் மிக முக்கியம். அதற்காகத்தான் இந்த கஷ்டம் எல்லாம். நீ முழுமையாக தேர்ச்சி அடையப் போகிறாய். மிக விரைவில் முழு வெற்றி பெறுவாய். அந்த வெற்றி உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்கிறாய் அல்லவா? சொல்கிறேன் கேள். பணம் உன்னை தேடி வந்து குவியும். ஆனால் நீ ஆர்ப்பாட்டம் செய்யமாட்டாய். உறவுகள் தேடி வரும். அவர்களிடம் அன்பாகவே இருப்பாய். அகம்பாவம் உனக்கு சிறிதும் இருக்காது. வசதிகள் பல எதிர்பாராத வகையில் வரும். வறுமையில் இருப்பவர்களுக்கு உன் பெயர் சொல்லாமலே உதவுவாய். உனக்கு தோன்றும் போது எல்லாம் இந்த முருகன் ஆலயம் வந்து ஆனந்த கண்ணீர் வடிப்பாய். இதுவே உனக்கு இந்த முருகனால் எழுதப்பட்ட விதி. அன்பு குழந்தையே, உன் உணர்வுகள் மதிக்கப்படவில்லை என்று உன்னை நீயே தனிமைப்படுத்திக் கொள்ளாதே. என்னிடம் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக்கொள். ஒருபோதும் தனியாக உணரமாட்டாய். எப்போதும் உன்னை விட்டு பிரியாமல் இந்த முருகன் உன்னோடுதான் இருப்பேன். முருகா, பொருள் நஷ்டம் ஏற்படுகிறது. எதை எடுத்தாலும் அதில் ஒரு சிக்கல், நஷ்டம் என புலம்புகிறாய். இப்போது கேள். நஷ்டம் உடலளவில் ஏற்படாமல் பொருள் அளவில் ஏற்படுகிறது என மகிழ்ச்சி கொள். எல்லாம் நன்மைக்கே என அமைதி கொள். நடப்பவை அனைத்திற்கும் காரணம் என்று ஒன்று உண்டு. அது சமயம் வரும்போது உனக்கு தெரியும். உன் கெட்ட நேரம் அனைத்தும் முடிவடைந்தது. இனி என் துணையுடன் நலமோடு வாழப்போகிறாய்.
பிள்ளையே, நான் உனக்கு மீண்டும் மீண்டும் நினைவுறுத்துவது ஒன்றுதான். உன் எண்ணம்தான் வாழ்க்கையாக அமைகிறது. உன் எண்ணத்தை அவ்வப்போது கவனித்து அதை நேர்மறையாக மாற்றிக்கொள்வது அவசியம். நீ முன்பு இருந்ததற்கு இப்போது நல்ல முன்னேற்றம்தான். ஆனாலும் அவ்வப்போது இந்த எதிர்மறை எண்ணங்கள் வந்து உனக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாமல் செல்வதில்லை. யாருக்காக நீ ஆரோக்கியம் பெற வேண்டும் என பிரார்த்தித்தாயோ அவர்கள் ஆரோக்கியம் பெறுவார்கள். உன் திறமையை உணர்ந்து ஊக்கப்படுத்துபவர்கள் உன் வாழ்வில் இணைவார்கள். நல்லதே நடக்கும். பிள்ளையே, நான் உன்னை தேர்ந்தெடுத்தது நீ முன்பு செய்த புண்ணியத்தால். அது போன்று நீ என்னை வணங்க ஆரம்பித்து பல புண்ணியங்களை சேர்த்து கொண்டாய். அவைகள் உன் வாழ்வில் துன்பமான நேரத்தில் உன்னை காப்பதற்கு உதவும். உனக்குள்ளே என்னை தேடிக் கொண்டு இருக்கின்றாய். என்னை முழுதாக உனக்குள் காண முடியவில்லை என்று வருந்துகின்றாய். உன் வாழ்க்கையில் இன்னும் சில கடமைகளை நீ சிறப்பாக செய்து முடிப்பாய். அதன்பின் என் தரிசனம் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். நானே உன்னை தேர்ந்தெடுத்துள்ளேன். உன் வாழ்வை முன்னேற்றி உன்னை பல நல்ல செயல்களில் ஈடுபடுத்துவேன். தேவையற்ற வாதங்கள் செய்து ஆற்றலை வீணாக்காமல் என் நாமத்தை உச்சரித்து ஆற்றலை பெருக செய்வாய். நல்லதே நடக்கும். பிள்ளையே, ஏதோ ஒன்று தவறாக நடந்துவிடுமோ என்ற அச்சம் உன் மனதில் ஓடிக்கொண்டு இருக்கிறது. நான் செல்லும் பாதை சரியா, சிக்கல் வருமா என்று உன் மனம் யோசிக்கிறது. ஆனால் எதுவும் தவறாகாது. அச்சம் மட்டும் தோன்றும். ஆனால் நடப்பது சரியாக நடந்து கொண்டே வரும். உன் சக்தி தவிர வேறு எந்த சக்தியாலும் உன்னை தடுக்க முடியாது. உன் சக்திக்கு தொந்தரவாக உன் மனம் வேலை செய்யும். ஆனால் என் வேல் அதை தடுத்து நிறுத்தும். பயணங்களால் உனக்கு பலன் உண்டு. ஒரு புதிய சந்திப்பு, ஒரு புதிய நம்பிக்கை பயணத்தால் வரும். புதிய நம்பிக்கை தோன்றும். என் பிள்ளையே, கர்ம வினை தரும் துன்பத்திலிருந்து விடுபட ஒரே வழி கடமையை சரியாக செய்வதுதான். அது வீடாக இருந்தாலும் வேலை பார்க்கும் இடமாக இருந்தாலும் சரியாக செய்ய வேண்டும். நீ அனைத்தும் சரியாக செய்தாலும் அவ்வப்போது மனம் வருத்தம் கொள்கிறாய். என் கடமையை செய்தும் எனக்கு எதுவும் சரியாக நடக்கவில்லை என்று புலம்புகிறாய். அதுதான் கர்ம வினை. அது அப்படித்தான் நிகழும். ஆனால் வினை தீரும்பொழுது உன் கடமைக்கு பலன் இரு மடங்காக உன்னை வந்து சேரும். உடன் இருப்பவர்கள் சரியாக கடமையை செய்யவில்லை என்று சலித்து கொள்ளாமல் நீ செய்யும் கடமையை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்பதை உணர்ந்து சரியாகச் செய். உனக்கு வேண்டியதை நிச்சயம் இந்த முருகன் தருவேன். அன்பு குழந்தையே, உன் உணர்வுகள் மதிக்கப்படவில்லை என்று உன்னை நீயே தனிமைப்படுத்திக் கொள்ளாதே. என்னிடம் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக்கொள். ஒருபோதும் தனியாக உணரமாட்டாய். எப்போதும் உன்னை விட்டு பிரியாமல் இந்த முருகன் உன்னோடுதான் இருப்பேன்.
ஓம் சரவணபவாய நமஹ.